குஸ்கா செய்யறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். குக்கரை எடுத்து 2 ஸ்பூன் ஆயிலும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு 4 கிராம்பு, 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இது போல் நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா பார்த்தீங்கன்னா பசங்க வந்து கரெக்டாக அந்த வெங்காயம் தக்காளிலாம் பொறுக்கி பொறுக்கி வச்சுருப்பாங்க. அதனால நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி மிக்சியில் போட்டு நான் வந்து அது மேலே தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நான் வந்து அரைக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி எடுத்துருக்கேன். அதையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டேன். 1 2 அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துச்சு, கலர் மாறி இருக்கு பாருங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நாம் அதுக்கப்புறம் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அடி பிடிக்காத அளவுக்கு நான் சிம்மில் வச்சு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை நாம் சேர்த்துக்கலாம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி பார்த்தா தான் வீடியோ அடுத்தடுத்து போகும். அதனால் மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து பிரியாணி டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து 3 பச்சை மிளகா வச்சுருந்தேன், அதை சும்மா கீறி அதில் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன மசாலா வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் இது கூட சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவு 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்லா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் குக்கரில். இந்த ஸ்டேஜில் நாம் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து லெமனும் ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் லெமன் அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூனு தயிராகவே நான் வந்து சேர்த்துட்டேன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
ஒரு கப்பு அரிசி எடுத்தேன், அதனால நான் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் உள்ள தண்ணியையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நாம் இந்த ஊற வச்சுருக்க அரிசியை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பபுள்ஸ் பபுள்ஸாக வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நான் இந்த அரிசியை அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்து செக் பண்ணி கரெக்டாக போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுட்டு நாம் மூடியை போட்டு ஒரு 3 விசில் வச்சு விட்டுறலாம். இப்போ 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம விசில்லாம் போனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தோன்னா நமக்கு சூப்பராக கம கமன்னு வாசனை அடிக்குது. நல்லா சூப்பராக நமக்கு குஸ்கா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நாம் ரைத்தா, அவிச்ச முட்டை, சிக்கன் அது மாதிரி வச்சு சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கும் நாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. இது போல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.